கொடுக்கா பெட்டிஷன் கொடுங்க டக்குனு.
வார்த்தை விடுங்க.
இது கரை பண்ணிட்டாங்க. எனக்கு நிலம், என் நிலமே எனக்கு வேணும். நான் வட்டி முதல்ல பணத்தை கொடுத்தேன். கல்யாண கடனுக்குன்னு பாப்பாவுக்கு தம்பிக்கு கல்யாண கடனுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு வாங்கினோம். இப்போ கடைசியாக நாங்கள் போய் பணத்தை கட்டுறேன்னு சொல்லக்குள்ள தரமாட்டேன்னு வேறு ஆளுக்கு விற்றுவிட்டாரு. கேட்டால் எனக்கு விற்றுட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு என் நிலமே வேணும், நான் பணத்தை கட்டி போட்டேன். அவங்க வந்து இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் கிரையம் பண்ணது அவ்வளோ லட்சம் கொடுத்தா நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்களோ அவங்க பெரிய ஆளுங்க, போய் பார்த்துங்க, உங்களால் முடிஞ்சால் எங்கே வேணாலும் போய் பார்த்துங்க, போங்க, கிரையம் பண்ணி வச்சா அதோடு போயிடுங்க, உங்கள் நிலம் உங்களுக்கு இல்லை, இங்கே நான் கொலை மிரட்டுற எல்லாம் தான் செய்வாங்க, அவங்கள அவமானத்தான் படுத்த முடியும், அசிங்கம் தான் படுத்த முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க தர முடியாது, நீ பண்ணுறத பண்ணு, எங்கே வேணாலும் போய் பாரு அப்படின்னுறாங்க.
அது வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஜெராக்ஸ் எடுத்தீங்க இல்லையா, அதான் கொடுங்க. உட்காந்து நிற்கிறாங்க, நான் எப்படியும்.
முட்டியிலேருந்து வரேன். ஐயாதேவனத்துக்கு சேர்ந்தது, யூனியன் சேர்ந்தது. அருளுணர்வு மூலிமா பிள்ளைங்க கல்யாணத்துக்கு கடன் ஹெல்ப்பு கேட்டேன். கடன் வாங்கி தரேன்னு வாங்கி கொடுத்தாரு. நான் 20 லட்சம் தான் கேட்டேன். அவர் இல்லை 50 லட்சம் வாங்கிக்கிங்க, வண்டி போட்டு வண்டி ஓட்டி சம்பாதிங்க, நான் வட்டி பூரா நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு காட்ட என்ன உங்களுக்கு அடமானத்துக்கு என்ன இருக்குதுன்னு, நிலம் தான் இருக்குது, அடமானம் வையின்னாங்க. அடமானம் வச்சா தரமாட்டேன், கிரையம் பண்ணுங்க, உடனே ஒரு வருஷத்தில் ஒரு 3 வருஷத்தில் மாற்றிக்கலாம், மாதம் மாதம் வட்டி கட்டி விடுங்க, நான் கட்டி என் மூலியமாக கொடுங்க, ரவி மூலியமாக நான் கொண்டு போய் ரவிக்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் என்னத்தை பார்த்துட்டு தான் நீ ரவி பார்க்கணுன்னு ரவிக்கு தான் கிரையம் பண்ணி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்து பணம் நாங்கள் வாங்கினோம். வாங்கிட்டு திருப்பி போய் சொத்து கேட்கல, ஒரு வருஷம் கழித்து கேட்கல, இல்லை நிலமெல்லாம் இல்லை, நான் ரவிக்கிட்ட விற்றுவிட்டேன், நிலம் இல்லை, அபகரி கொதவு பத்திரம் எனக்கு ஈசி போட்டு பார்க்கல, அவங்க பேர் ரவி பேர் வந்தது. என்னங்க நான் கொதவுக்கு தான் வச்சேன் கரையினேன், இல்லை கரையும் தான் பண்ணி கொடுத்துக்கிறீங்க, நான் பணம் வாங்க மாதிரி இல்லை, எனக்கு நிலம் தான் வேணும்னு நான் கேட்கல, இல்லை உனக்கு நிலம் கிடையாது, நான் வட்டி முதல்ல நீங்கள் எதுவும் தர முடியாது அப்படின்னு எங்களை கொலை மிரட்டல் மிரட்டினார். பிள்ளைங்களை வச்சு பிளாக்மெயில் பண்ணார். எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை, நான் பணம் வாங்கினது உண்மை, நான் வட்டி முதல்ல கொடுக்கணும் ரவி போய் கேட்டேன். ரவி அருளை கூட்டிகிட்டு வான்னாங்க. அருள் வரவே இல்லை, எந்த பஞ்சாயத்துக்கும் வரல. இப்போ கொண்டு போய் அடுத்த ஊருக்கு விற்றுவிட்டாங்க. எனக்கு நிலமே தான் வேணும்.
பணம் வந்து 50 லட்சம் வாங்கினோம், 80 பைசா வட்டின்னு சொல்லி அருள் தான் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ரவி அருள் மூலியமாக தான் ரவி தெரியும். ரவி ஃபோனில் ரெக்கார்டு இருக்குது, வீடியோ இருக்குது, ஆதாரம் இருக்குது, என்கிட்ட பேசின கேசட்டு எல்லாமே இருக்குது.
நீங்கள் 50 லட்சம் வாங்கினீங்களா?
ஆமாங்க.
அவர் எவ்வளோ வாங்கினார்? ரவி எவ்வளோ?
அருள் வந்து 50 லட்சம் வாங்கிட்டு நான் அருளுக்கிட்டேருந்து ரவிக்கிட்டேருந்து நாங்கள் 50 லட்சம் வாங்கினோம். அருளுக்கிட்ட வந்து 27 லட்சம் ரிட்டர்ன் கொடுத்தோம். கொண்டு போய் நான் கொட்டிக்கிறேன், அசல் எல்லாம் கொடுத்துக்கிறேன். நாங்கள் போய் ரவி போய் கேட்கக்குள்ள எனக்கு எந்த பணமும் வரல, நீங்கள் போய் அருளை கூட்டிகிட்டு வாங்க, எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு ஆதாரம் என்கிட்ட வீடியோவும் இருக்குது, வாய்ஸாக ரெக்கார்டும் இருக்குது. அருளையும் இதுவரையிலும் பஞ்சாயத்துக்கு எதுக்குமே எங்களை கூப்பிட்டு வர கிடையாது. அருள் என்ன பண்ணால் பிள்ளைங்களை வச்சு பிளாக்மெயில் பண்ணால் என் பையனை கொண்டு போய் 3 மாதம் ஒசூரில் வச்சிட்டு இருந்தோம். எந்த சம்பளமும் தரல. அவனை மிரட்டி அவங்ககிட்ட 20 லட்சத்தை வாங்கிட்டான், என்கிட்ட 17 லட்சத்தை மொத்தம் 20 லட்சத்தை மிரட்டி வாங்கிட்டு போயிட்டான். கேட்டால் நான் வாங்கலை, நீங்கள் வாங்கினதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறான். எனக்கு நான் பணத்தை வந்து ரவிக்கிட்ட கொடுக்குறேன்னு போய் ரவியை நேரடியாக கேட்கல, நீங்கள் போய் அருளை கூட்டியானு. இது வரல ரவி அருளையும் கூப்பிட்டு வரல, ரவியும் கூட்டிட்டு வரல, என்கிட்ட எதுவுமே இல்லை. பக்கத்தில் வேறு ஆளுக்கு நிலத்தை விற்றுட்டாங்க. எனக்கு நேற்று போய் பார்க்கல, ஈஸி எடுத்து பார்க்கல, நிலம் வேறு பேரில் இருக்குது. ஏன்னு கேட்டால் நான் விற்றுப்புட்டேன், நீ என்கிட்ட விற்று தானே புட்ட, எப்போ அடமானம் வச்சேன்னு சொல்கிறாங்க. எனக்கு என் நிலமையே தாங்க வேணும். எனக்கு என் பிள்ளைங்களுக்கு, என் பையனுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை. 40 வருஷமாக உடம்பு நல்லா இல்லை. நான் தான் சம்பாரித்து சாப்பாடு போடுறேன்.